வணக்கம் நேயர்களே, welcome to A Q S E Group. இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான தேங்காய் பருப்பு மற்றும் தேங்காயின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக தேங்காய் பருப்பின் விலை நாமக்கல்லில் எண்பத்தி நாலு ரூபாய் ஐந்து காசுகளுக்கும், வேலூரில் தொண்ணூற்றி ஒரு ரூபாய் இருபது காசுகளுக்கும், வெள்ளக்கோவிலில் தொண்ணூற்றி நாலு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. காங்கேயத்தில் தொண்ணூற்றி நாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், அவல்பூந்துறையில் தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் அறுபது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. அடுத்ததாக தேங்காயின் கொள்முதல் விலை பேராவூரணியில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், தாராபுரத்தில் இருபத்தி ஒன்பது ரூபாய் எண்பத்தி ஐந்து காசுகளுக்கும், நாமக்கல் வேலூரில் இருபத்தி ஒன்பது ரூபாய் எண்பது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. முத்தூரில் இருபத்தி ஒன்பது ரூபாய் எண்பத்தி ஐந்து காசுகளுக்கும், தேனியில் இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும், பொள்ளாச்சியில் இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. சேலத்தில் இருபத்தி எட்டு ரூபாய்க்கும், அவல்பூந்துறையில் இருபத்தி ஒன்பது ரூபாய் எண்பத்தி ஐந்து காசுகளுக்கும், ஆனைமலையில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. வடமதுரையில் இருபத்தி ஆறு ரூபாய்க்கும், ஈத்தாமொழியில் இருபத்தி எட்டு ரூபாய்க்கும், கிணத்துக்கடவில் முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. நெகமத்தில் இருபத்தி எட்டு ரூபாய்க்கும், தொண்டாமுத்தூரில் இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. கோவையில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், நாகர்கோவிலில் இருபத்தி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.